அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழரை சனி அப்படின்னு நாம் சொல்லும் போதே எல்லாருக்கும் ஒரு பயம் வருங்க. எதை தொட்டாலும் சிலருக்கு கெட்டதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை அப்படின்னு பார்க்கும்போது இது இந்த விஷயம் நமக்கு நல்லதாக நடக்குமா அப்படிங்கிறதே சந்தேகப்படுவாங்க. தனக்கு தானே இந்த விஷயம் நமக்கு நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்குவாங்க. சனி பகவான் ஒருவரை ஏழரை ஆண்டு காலம் பாடாய் படுத்தி எடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பலருக்கும் ஏழரை சனி காலம் வந்தாவே ரொம்ப பயத்தோட நம்ம எப்படி இந்த காலகட்டத்தை கடக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏழரை சனி அப்படின்னா என்ன, ஏழரை சனியோட பாதிப்பு என்னெல்லாம் வரும், இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நாம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், குறிப்பிட்டு இந்த இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் யாருக்கு இப்படியான சனியினுடைய ஏழரை சனி பாதிப்பு இருக்குது, இதெல்லாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இது போன்ற ஏழரை சனிகளெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போது என்னுடைய நிலை மாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நான் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிறைய பலன்கள் சொல்லுவாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது சனி பகவானுடைய இந்த ஏழரை சனியை பற்றி பார்த்துட்ருக்கோம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒருவருடைய ராசியில் ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பார், பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் நான்கு மாத காலம் வக்ர நிலையில் சில நேரங்களில் அதிசாரமாகவும் செல்வார் சனி பகவான். சனி பகவான் கும்பராசியில் வக்ர நிலையில் பயணம் செய்தார். நவம்பர் மாதம் முதல் நேர்கதியில் பயணம் செய்ய இருக்காரு. சனி பகவானுடைய சஞ்சாரம் சில ராசிக்காரங்களுக்கு சந்தோஷத்தை தரப்போகிறது அப்படின்னு இந்த வருடம் சொல்லப்பட்டிருந்தது. சில பேருக்கு சங்கடத்தை கொடுக்கும், அதை நாம் சந்திச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏழரை சனியில சிக்கி தகு தவிப்பவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய பாடு பெரும்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலும் பயணம் செய்யும் போது ஏழரை சனியாக பயணம் செய்வார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் பயணம் செய்யும் போது அஷ்டம சனியாகவும், ஏழாம் வீட்டில் பயணம் செய்யும் போது கண்ட சனியாகவும், நான்காம் வீட்டில் பயணம் செய்யும் போது அர்த்தாஷ்டம சனியாகவும் பயணம் செய்வார். இந்த காலகட்டங்களில் சங்கடங்களையும் அதன் மூலமாக அந்த ராசிக்காரர்களுக்கு படிப்பனைகளையும் கொடுப்பார் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய விரய சனியாகவும், கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாகவும், மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனியாகவும் பயணம் செய்ய இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு எத்தனையோ சங்கடங்கள் வரலாம். சுபகாரியங்கள் நடைபெறுவதில் தடைகளும் தாமதங்களும் உண்டாகலாம். ஆனாலும் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் சனி பகவானுடைய இந்த ஏழரை சனியால் பாதிக்கப்படுறோமோ அந்த அளவிற்கு சனி பகவான் நமக்கு நன்மையும் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குங்க. அதில் முக்கியமாக சனி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியான முறையில் நமக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு கடவுள் சனி பகவான் தான். நன்மையை மட்டும் கொடுக்காமல் நமக்கு நன்மையையும் தீமையையும் சேர்த்து கொடுத்து நல்ல ஒரு பாடத்தை கற்பிப்பவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏழரை சனி வந்துருச்சு, அப்புறம் நாம் அந்த சனியில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏழரை சனி காலத்தில் நாம் பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இது கட்டாயம் ஏழரை சனியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படும். பண வருமானத்தில் பிரச்சனை வந்தாலே குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே மன அழுத்தத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்திடும். எனவே ஏழரை சனி காலத்தில் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. மேலும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏழரை சனி காலத்தில் சொல்கிறாங்க. அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த நமக்கு என்ன முடியுமோ, பின்னாடி நமக்கு என்ன நடக்க செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யணும். பெரிய அளவில் அதை நாம் யோசித்து அதை வந்து பெரிய பிரச்சனையாவோ அல்லது அகலக்கால், அதுக்கு தான் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. அதே போல் நல மகாராஜா சூதாட்டத்தில் நாடு, நகரம், மனைவி, மக்கள் இவையெல்லாம் இழந்து உருவம் மாறி மறைவாக வாழ்ந்த வாழ்க்கை ஏழரை சனி காலத்தில் தான் அப்படிங்கிறது நினைவு வைத்து கொள்ளணும். எப்படிப்பட்ட மகாராஜாவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பெரியவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நாளில் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அவங்க சந்திக்க வேண்டியதை சந்திச்சே தீரணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இதில் நாம் என்னெல்லாம் செய்யணும், அதே போல் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க சனிக்கிழமை நாளில் சனி ஹோரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். எள் தயிர் கலந்த சாதத்தை நாம் சனிக்கிழமை நாட்களில் காகத்துக்கு வைத்துவிட்டு சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அதே போல் நீல நிற சங்குப்பூக்களும் வன்னி மர இலை, வில்வ இலை மாலை கட்டி சனி பகவானுக்கு இவற்றை போட்டு வணங்கலாம். மேலும் பச்சரிசியை பொடி செய்து அதில் சர்க்கரை சேர்த்து அரச மரத்தடியில் விநாயகருக்கு கீழே இருக்கக்கூடிய புற்றில் வசிக்கும் எறும்புகளுக்கு உணவாக போடலாம். அதாவது சர்க்கரை பச்சரிசியை பொடி செஞ்சுக்கணும், அதில் சர்க்கரையை சேர்த்து அரச மரத்தடியில் விநாயகருக்கு கீழே இருக்கக்கூடிய புற்றில் வசிக்கும் எறும்புகளுக்கு உணவாக போடலாம். ஏழரை சனி காலத்தில் அனுமனையும் விநாயகரையும் வணங்குவது ரொம்ப நல்லது. நல சரித்திரம் படிக்கலாம் படிக்கலாம் அதிலிருந்து நாம் சில தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்துடாது. இந்த காலகட்டத்தில் இப்படி சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னா அவர்கள் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு விபரீத விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதாவது குறிப்பாக இந்த ஆண்டு ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரருக்கு மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியை சொல்லியிருந்தாங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா ஏ ஏழரை சனிக்காலம் ஏற்றங்கள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணம், பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெறும் ப பெற்று பயணம் செய்வதால் விபரீத ராஜ யோகம் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. நோயாளிகளுக்கு உதவி செய்யலாம். இவர்கள் கும்பராசியில் அமர்ந்து உங்களுடைய தனம் குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்திருந்தார். மேலும் உங்களுக்கு வாய் வாயினால் வம்பு வழக்குகள் வரலாம், அதனால் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்துவது நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்டு நோய் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குது, செலவுகள் செய்ய நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் ஒரு கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. எதிர்பார்த்த விரும்பிய நல்ல சம்பளத்தில் வேலை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடன் கடன் பட்டு கூட பொருட்கள் வாங்க வேண்டிய நிலை உங்களுக்கு வந்திருக்கலாம். வேலையில் ஊதிய உயர்வு கிட்டும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தைக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. பொருளாதார நிலை என்று கேட்டிங்கன்னா தொழில் முதலீடு அதிக விஷயத்தில் அதிகமாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னும், நிதானமாக செயல்படுவது நல்லது என்றும், பணம் கொடுக்கல் வாங்கல் வி விவகாரத்தில் யாருக்கும் சிபாரிசு யாருக்கும் செய்ய வேண்டாம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பிட்டு கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவலில் சனி பகவான் பாலசனியாக இருக்கிறாரு. அவரை வணங்கும் போது மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் என்பதால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இப்படி அவர்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த சனி பகவானால் அந்த சனியினுடைய தாக்கத்தில் இருந்து தப்பிக்க முடியும் என்று மிக பெரும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
இந்த மேலும் இந்த ஏழரை சனி அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, தொழில் ரீதியாக நன்றாகத்தான் இருந்தது. மேலும் முன்னேற்றத்திற்கான கதவுகள் இந்த ஆண்டில் உங்களுக்கு அதிகமாக திறக்கப்படும். கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க என்று தான் சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இந்த ஏழரை சனி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஏழரை சனி காலகட்டத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன பரிகாரம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏழரை சனின்னா என்ன அப்படின்னு நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.